இந்த நாளில் நாங்க கழக தொண்டர்களோட வந்து அம்மாவிற்கு நினைவஞ்சலி செலுத்தினோம் புரட்சி தலைவரும் சரி அம்மாவும் சரி ஏழை எளிய மக்களுக்காகவே வாழ்ந்துவிட்டு சென்றவர்கள் அவர் இன்று மறைந்தார் என்றாலும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வீடுகளிலும் நிறைந்து இருக்கிறார் எல்லாருடைய மனதிலும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார் அதே போல இரு தலைவர்களும் இந்த இயக்கத்தில் வழியாக ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஏழை எளிய மக்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்து செய்தவர்கள் மக்களோடு மக்களாக இருந்து ஆட்சி நடத்தியவர்கள் புரட்சி தலைவரும் சரி அம்மாவும் சரி அவர் வழியிலே தான் நாங்களும் வரும் இருபத்தி ஆறு தேர்தலில் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வந்து மக்களுக்கு பல நல்ல திட்டங்களையும் கொடுப்போம் என்பதை இந்த அம்மாவின் நினைவு நாளில் சொல்லிக் அது மட்டும் தீய சக்தி அப்படின்னு எங்க இருபெரும் தலைவர்களும் சொல்லி இருக்காங்க அதுக்கு காரணம் வேற எதுவும் இல்ல மக்களுக்கு சொல்றதை எதையுமே செய்யறது இல்ல அந்த ஒரு காரணத்தினால தான் அந்த இயக்கத்தை நாங்க அப்படி சொல்லிட்டு இருந்தோம் இப்பயும் சொல்லிட்டு இருக்கோம் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் இங்கெல்லாம் போயிட்டு வந்தேன் மக்களுக்காக எதுவுமே இந்த அரசாங்கம் செய்யவில்லை வாயால் பேசுகிறார்களே தவிர எந்தவித வேலையும் நடக்கவில்லை இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னாக்க நீர்நிலைகளை எல்லாம் சரி செய்யவே இல்லை சரி செய்யறதா சொல்லி டெண்டர்கள்லாம் விடப்படுது அதுல வந்து பாதி பேர் செஞ்சதா சொல்லி கணக்க கொடுத்துட்டு போயிடுறாங்க பாதி பேர் வந்து டெண்டரை விடாம தடுத்து நிறுத்திடுறாங்க போட்டியில யாருக்கு போட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக காரர்களுக்கு இடையே உள்ள போட்டியில அதையும் நிறுத்திடுறாங்க இதனால இன்னைக்கு யாரு பாதிக்கப்படுறாங்க பொதுமக்கள் அது குறிப்பா ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க இத நான் நேரடியா போய் பாத்துட்டு வந்ததுனாலதான் நான் இதை சொல்கிறேன் முழங்கால் தண்ணியில் நிற்கிறாங்க குடும்பங்களில் உள்ள சட்டு புட்டு சாமானலாம் போயிடுச்சு எல்லாம் தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போயிட்டு மாடு வளர்க்குறவங்களோட மாடுகள் போயிடுச்சு ஆடுகள் போயிடுச்சு பாத்திரங்கள் சமையல் பாத்திரங்கள் வரைக்கும் எல்லாமே நீரில் அடிச்சுட்டு போயிட்டு எல்லாரும் நிர்கதியாக நிற்கிறாங்க அதனால இந்த அரசாங்கம் என்ன செய்யுது அம்மா உணவகம்னு வச்சு அம்மா கொடுத்தவங்க தாலிக்கு தங்கம் அம்மா கொடுத்தாங்க எல்லாத்தையும் நிறுத்திட்டு சாப்பாடு போடுறதை கூட நிறுத்திடுச்சு அதே போல அந்த எல்லாம் சொல்றாங்க யாருமே இந்த பக்கம் வந்து பார்க்கல சென்னையிலேருந்து நீங்க ஒரு ஆள் தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க இதெல்லாம் போகணும்னா அம்மாவுடைய ஆட்சி வந்தால்தான் மக்கள் நல்லபடியாக வாழ முடியும் அப்படிங்கிற நிலைமை இப்ப இந்த நாலாண்டு காலத்துல எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க அதனால ஒரு இருபத்தி ஆறுல நிச்சயமா ஆட்சி மாற்றம் ஏற்படும் தமிழக மக்கள் எங்களோட இருக்காங்க நிச்சயமா அவர்களுடைய ஆட்சியாவே தான் இங்க நடத்துவோமே ஒழிய தனிப்பட்ட ஒருத்தருக்காக நடத்த மாட்டோம் ஆட்சி அந்த முறையே எங்களுக்கு தெரியாது இப்போ நான் கிளம்பி வரும்போது தகவல் கிடச்சிட்டு பல்லாவரத்தில் கழிவு நீர் கலந்து எல்லாரும் சாப்பிட்டுருக்காங்க தண்ணி தாகத்துக்கு பருகி இருக்காங்க அதுல வந்து திருவேதி வரலட்சுமி மோகனரங்கம் அப்படிங்கிறவங்க இறந்து போயிருக்காங்க மருத்துவமனையில் இன்னும் முப்பது பேருக்கு மேல அங்க அட்மிட் இருக்காங்க அதுல நாலஞ்சு பேர் உயிருக்கு போட போராடிக்கிட்டு இருக்காங்க தகவலும் வந்துச்சு இந்த ஆட்சி பாத்தீங்கன்னா சென்னையில மெட்ரோ வாட்டர் மாநகரத்துக்கு குடிநீர் வளங்கள் இதுக்குன்னு ஒரு துறையே இருக்கு ஒரு அலுவலகம் இருக்கு ஏன் உங்களுக்கு தெரியுது இல்லை தண்ணி வந்து கலந்து கழிநூறோட வருதுன்னு தெரியுது இல்லை உடனடியாக நீங்க என்ன செஞ்சுருக்கணும் அந்த ஏரியா பல்லாவரம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இடங்கள்ல மெட்ரோ வாட்டர்லேருந்தே சென்னை குடிநீர் வாரியத்திலேருந்தே லாரிகளில் போர்வெல் தண்ணியை எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொரு லாரிய அந்த இடத்துல நிறுத்தி இருந்தால் அவங்க அதுல தண்ணி குடிக்கிறதுக்கு உபயோகப்படுத்தி இன்னைக்கு இத்தனை உயிர் பலி ஏற்பட்டிருக்காது ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த திமுக அரசாங்கத்தினால மக்கள் அவதிப்படுறது ஒண்ணு உயிர் பலி உயிர் சேதாரம் வேற வருது இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆட்சி நடத்த தெரியல அதிகாரத்தை எந்த அளவுக்கு துஷ்பிரயோகம் பண்ணணும்னு திமுக இருக்காங்களே ஒழிய ஆட்சி அதிகாரத்தை ஒழுங்கா செய்யாம தான் இப்ப வர்றப்ப கூட இந்த மூணு சாவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன் இந்த அரசாங்கம் இப்ப கூட நான் சொல்லிட்டேன் இந்த பல்லாவரம் சொல்றேன் அதே போல வந்து வெளியூருங்களில் மாவட்ட தலைநகரங்கள்லாம் நகராட்சி இருக்கு அங்கேருந்து தண்ணி லாரிகளில் கொண்டு போய் வச்சு முதல்ல புதி தண்ணியை கொடுக்கறதுக்கு வழிய பாருங்க அப்புறம் விழுப்புரம் பக்கத்துல இருளர் காலனிக்கெல்லாம் போனேன் அங்க வந்து அவங்க படிச்ச சர்டிபிகேட்டு முக்கிய தஸ்தாவேஜுகள்லாம் வந்து தண்ணியோட போயிருக்கு கொஞ்சம் நெனைஞ்சு போயிடுச்சு என்னையே அழைச்சு கொண்டு காட்டுறாங்க கொஞ்சம் வெயில் வந்துருக்கே எல்லாம் எடுத்து போட்டு காய வச்சு அதனால இந்த அரசாங்கத்துல மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனம் எடுத்து முதலமைச்சரும் கவனம் எடுக்கணும் அந்த மாதிரி அவங்களுடைய தஸ்தாவேஜுகள் எதுவாக இருந்தாலும் போயிருந்ததுன்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டு அவங்களுக்கு திரும்ப அதை புதுப்பிச்சு கொடுக்கணுங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன் அதனால தானேப்பா இருபத்தாறுல எங்க ஆட்சி வருதுன்னு சொல்றேன் அதை பாருங்க இல்ல மீண்டும் தேர்தல் அரசியலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க ஆட்சியே அம்மாவோட வச்சுதான் தான் கொண்டு வர போறேன் பாத்துக்கிட்டே இருங்க